நம்முடைய பிதாவாகிய தேவனிலிருந்தும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் உங்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் புது வருட வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கடவுள் கிருபையாய் நமக்கு ஒரு புதிய ஆண்டை கொடுத்திருக்கின்றார். இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஆண்டவர் அவருடைய திருவுள சித்தத்தின்படி இந்த ஆண்டை உங்களுக்கும் எனக்கும் திருச்சபையின் மூலமாய் ஒப் கொடுத்திருக்கின்ற தலைப்பு ஒப்படைத்தலின் ஆண்டு. ஒப்படைத்தலின் ஆண்டு, year of commitment, year of commitment என்று சொல்லி இந்த ஆண்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக கொடுத்திருக்கின்ற திருவசனம் ஒருவேளை இந்த ஆண்டின் வாக்குத்தத்த வசனமாய் இருக்கின்றது. அது சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இதே திருவசனத்தை புதிய மொழிபெயர்ப்பிலே இவ்வாறாக சொல்லப்படுகின்றது. உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பி இரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நாம் வந்து ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே நாம் இந்த ஆண்டை ஆரம்பித்திருக்கின்றோம். ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிற இந்த புதிய ஆண்டு நம்மை அவருக்கென்று ஒப்படைக்கும்படியாய் அழைக்கின்றது. அப்படியால் ஒப்படைக்க நாம் அழைக்கப்படுகின்ற பொழுது நாம் எவ்விதமாய் இருக்க வேண்டும், நம்முடைய செயல்பாடுகள் எவ்விதமாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. அதன் மூலமாகத்தான் ஆண்டவர் நமக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியும். நாம் வாசித்த இந்த வசனத்திலே சொல்லப்படுகின்ற காரியங்களை பார்க்கின்ற பொழுது இதை மூன்று தலைப்புகளிலே தியானிக்க பரிசுத்தாவியானவர் நமக்கு கிருபை செய்வார். ஒன்று, ஒப்படைத்து விடு. இரண்டாவது, நம்பிக்கையாயிரு. மூன்றாவது, செயலாற்றுவார். ஒன்று, ஒப்படைத்து விடு. எதை ஒப்படைத்து விடு? உன் வழியை ஆண்டவருக்கு ஒப்படைத்து விடு. ஆம், இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது தாங்கள் செல்கின்ற வழிதான் சரியான வழி என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த புதிய ஆண்டை கிருபையாய் கொடுத்த கர்த்தர் ஆவியானவருமாய் சொல்லுகின்ற வார்த்தை, உன் வழியை ஆண்டவரிடத்திலே ஒப்படைத்து விடு. அன்புக்குரியவர்களே, நாம் ஒப்படைத்து விட அழைக்கப்பட்ட மக்களாய் இருக்கின்றோம். ஆண்டவர் நம்மை கொண்டுதான் பெரிய காரியங்களை செய்ய சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே அவரிடத்திலே நம்முடைய வழியை ஒப்படைப்போம். இதே சங்கீதம் முப்பத்தேழு முப்பத்தி நாலு வசனம் சொல்கின்றது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். அங்கு ஆண்டவருடைய வழிக்கு ஒப்படைக்கின்ற பொழுது அந்த வழியை நம்முடைய வழியாக கை கொள்ள நாம் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, சங்கீதம் பதினெட்டு முப்பதிலே பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வழி உத்தமமானது. இந்த ஆண்டிலே ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கின்ற வழி என்ன? ஒரு உத்தமமான ஒரு வாழ்க்கையை வாழ நாம் அழைக்கப்பட்ட மக்கள் என்பதை நாம் அறிந்து நாம் செயல்பட அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். அழைக்கப்பட்ட மக்கள் அநேகர் உண்டு. ஆனால் ஆண்டவர் நம்மை முன்குறித்திருக்கின்றார். இன்றைக்கு அநேக ஜனங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒரு சிலரை அவருடைய பிள்ளையாக அழைத்திருக்கின்றார். அழைத்தது நிமித்தமாக நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் அவர் நம்மை உயர்த்தி வருகின்றார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டிலே சொல்கின்ற பொழுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அவருடைய வழியை நாம் அறிந்து நாம் செயல்படுகின்ற பொழுது நம்முடைய ஒவ்வொரு நடையையும் கர்த்தர் உறுதிப்படுத்துகின்றவராய் இருக்கின்றார். இந்த ஆண்டிலே நீங்கள் எங்கெல்லாம் செல்கின்றீர்களோ, ஆண்டவர் எங்கு உங்களை அழைத்து செல்கின்றாரோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்கள் காண முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றீர்கள். அன்புக்குரியவர்களே, எனவே இதில் பார்க்கின்ற பொழுது நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நாம் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய திருச்சமூகத்தை விட்டு நாம் செல்ல அழைக்கப்பட்ட மக்கள் அல்ல. ஆண்டவரோடு நித்திய நித்திய காலமாய் இருக்க நாம் அழைக்கப்பட்ட மக்களாய் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். இன்னும் பார்க்கின்ற பொழுது அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும். அங்கே இன்னும் நாம் நன்கு தெரிந்த ஒன்று, சங்கீதம் ஒன்றிலே சொல்கின்ற பொழுது ஒன்றாம் சங்கீதத்திலே அங்கு ஆரம்பத்திலே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார் தாவீது, ஒன்றாம் சங்கீதம் பார்க்கும் பொழுது பாவிகளின் வழியில் நில்லாமலும் பாவிகளினுடைய வழியில் நில்லாமலும் என்று சொல்லி பார்க்கின்றோம். அப்படின்னா நம்முடைய வழி பாவம் நிறைந்திருக்கின்ற இந்த உலகத்திலே பரிசுத்தமான கர்த்தரை ஆராதிக்கின்ற நீங்களும் நானும் நம்முடைய வழியிலே பரிசுத்தத்தை காண்பிக்கின்றவர்களாய் இருக்க அழைக்கப்படுகின்றோம். எனவே அங்கு பார்க்கின்றோம் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். அதே சங்கீதம் ஒன்று ஆறிலே சொல்கின்ற பொழுது அங்கு பார்க்கின்றோம் ஆறிலே நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கின்றார். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கின்றார். அதனால் உங்களுடைய வழியையும் என்னுடைய வழியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஆண்டவர் அறிந்தவராக இருக்கின்றார். அறிந்தவராக மட்டுமல்ல, நம்மோடு பயணிக்கின்றவராக இருக்கின்றார். நம்மோடு கூட வலது பாசத்திலே அவர் எப்பொழுதும் நம்மை தாங்கி பிடித்து வழிநடத்த சித்தமுள்ளவராய் இருக்கின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் எந்த சூழ்நிலையிலும் இலக்கரித்து போகாதபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே நம்முடைய வழியை அவரிடத்தை நாம் ஒப்படைத்து விட்டு அவர் காண்பிக்கின்ற வழியிலே நீங்கள் நானும் செல்கின்ற பொழுது நமக்கு எல்லாம் வற்றையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். அங்கு பார்க்கின்ற பொழுது நீதிமொழிகள் இருபது இருபத்தி நாலிலே மனுஷன் தன் வழியை அறிவது எப்படி, மனுஷன் தன் வழியை அறிவதிருப்பது என்று பார்க்கின்றோம். ஆனால் நம்முடைய வழியை நாம் எப்படி அறியாமல் இருக்க முடியும்? நாம் எங்கு செல்கின்றோம், என்ன பண்ணுகின்றோம், நம்முடைய பேச்சிலே நம்முடைய நடக்கையிலே நாம் எப்படியாக நடந்து கொண்டிருக்கின்றோம் என்று நாம் அறிந்திருக்கின்றோமே. ஆண்டவருக்குள் பிரியமானவர்களே, நாம் இதுவரைக்கும் எப்படி நம்முடைய வாழ்க்கை இருந்ததோ ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். ஆனால் இதுவரை நாட்களிலே ஆண்டவருடைய திருவுள சித்தத்தை அறிந்து அவருடைய வழியிலே நாம் நடக்கவும் அவருடைய வழியிலே நாம் பயணிக்கவும், அவர் நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்ற கர்த்தர் அவர் நம்மோடு கூட பயணிக்கின்றார் என்ற அந்த விசுவாசத்திலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நீங்கள் நானும் பயணிக்கவும் நாம் அழைக்கப்படுகின்றோம். அதற்காக நம்மை ஒப்படைப்போம். இரண்டாவதாக நம்பிக்கையாயிரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இரு என்று சொல்லி அங்கு சொல்லுகின்ற பொழுது நம் சங்கீதம் ஏழு ஒன்றிலே பார்க்கின்ற பொழுது அங்கு சொல்லப்படுகின்றது, என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன்.
உம்மை நம்பியிருக்கின்றேன். ஆண்டவர் தாவீது சொல்கின்றார், உம்மை நம்பியிருக்கின்றேன். இதுவரைக்கும் நீங்கள் நானும் யாரை நம்பியிருந்தோம் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். உலகத்தின் மக்களையும் நாசில் சுவாசமுள்ள மனிதனையும் நாம் நம்பி வாழ்ந்த நாட்கள் போதும். இந்த ஆண்டிலே ஆண்டவர் எதிர்பார்க்கின்றது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி நம்முடைய வாழ்க்கையை நடத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். அதே பார்க்கிற பொழுது சங்கீதம் பதினொன்று ஒன்றுலையும் இருபத்தஞ்சு ரெண்டுலையும் முப்பத்தொன்று ஆறுலையும் ஐம்பத்தஞ்சு இருபத்தி மூணு நூற்றி நாற்பத்தி மூணு எட்டு எல்லாவற்றிலும் பார்க்கிற பொழுது உங்கள் சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன். பாருங்க, எவ்வளவு நம்பிக்கையான ஒரு இது. இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கையை ஒரு விசை ஆராய்ந்து பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே ஒப்படைத்த நீங்களும் நானும் ஒருவேளை ஆண்டவரிடத்துக்கு ஒப்படைக்கின்ற பொழுது ஆண்டவரை மட்டும் நம்புவோம். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற எல்லா தடைகளையும் நீக்கி போட சித்தமுள்ளவராய் இருக்கின்றார். என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாத குலைச்சலை ஒன்று பண்ணுகின்ற எல்லா காரியங்களையும் நிர்மூலமாக்க சித்தமுள்ளவராய் இருக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர், அவருடைய பிள்ளைகளை வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பரத்திலிருந்து கொடுக்கின்ற கர்த்தர் என்பதை உணர்ந்து அவரிடத்தில் நாம் அர்ப்பணிப்போம். உம்மையே நம்பியிருக்கிறேன்னு சொன்னாரே, நீங்கள் நானும் அவரே நம்பி இந்த உலகத்திலே வாழவும் இந்த உலகத்திலே ஜீவிக்கவும் கர்த்தர் நாட்களே அழைத்திருக்கிறார். நமக்கு எல்லாம் நன்கு தெரிந்த ஒன்று, யோபுவின் புஸ்தகத்திலே யோபு எல்லாவற்றையும் இழந்தவனாக இருந்தவனும் கூட ஆண் அவன் ஆண்டவரிடத்திலே ஆண்டவரை நம்பிக்கையோடு கூட அவர் பற்றி பிடித்திருந்தார் என்பதை பதிமூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் இப்படியாக சொல்லுகின்றது. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த ஆண்டிலே உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிற ஓட்டத்தை பொறுமையோடு ஓடுவோம். யோபு சொல்கிறார், கொன்று போட்டாலும் நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஏனால் அவர் ஒருவரே என்னை எல்லா நிலைகளிலும் என்னை எல்லா காலங்களிலும் என்னை பாதுகாக்கின்றவராயிருக்கிறார். அவர் ஒருபோதும் என் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி அறிக்கை செய்தாரே. நம்மை படைத்திருக்கிற கர்த்தர் இன்றைக்கும் ஜீவிக்கின்ற கர்த்தராயிருக்கின்றார். இன்றைக்கும் நாம் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற பொழுது நாம் அவர் மறு உத்தரவு கொடுக்கின்றவராயிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே உங்களுடைய எதிர்பார்ப்பையும் என்னுடைய எதிர்பார்ப்பையும் அறிந்திருக்கிற கர்த்தர் நிச்சயமாக நிச்சயமாக அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கின்ற பொழுது, ஒருவேளை உலகத்தின் மக்களை சார்ந்து வாழ்கின்றவர்களைப் போல வாழ்ந்து அல்ல, நமக்கு பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, வியாகுலங்கள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு, எல்லாவற்றையும் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். ஆனால் கடந்து வந்தாலும் கூட ஆண்டவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க இந்த ஆண்டிலே ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். கடந்து வந்த பாதையெல்லாம் விட ஆண்டவரை நாம் முன்னிறுத்தி அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்து நாம் ஜெயம் பெறுவோம். ஜெய கிறிஸ்துவை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தவராய் இன்றைக்கும் உங்களுக்காகவும் எனக்காகவும் பிதாவின் வலது பாசத்திலே பெருமூச்சுகளோடு ஜெபிக்கின்றவராய் இருக்கின்றார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவே நீங்கள் நம்பிக்கையாய் இரு. எனவே நம்பிக்கை இழந்திருக்கின்ற யாராக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே நம்பிக்கையோடு கூட அடியெடுத்து வைப்போம். நிச்சயமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டாய், ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய், நாம் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய், அநேகர் உங்களையும் என்னையும் குறித்து சாட்சி பகர்கின்ற வாழ்க்கையாய் இருக்கப் போகிறது. அதற்காக உங்களையும் என்னையும் ஒப்படைப்போம் ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே. மூன்றாவதாக செயலாற்றுபவர். இதை நாம் பார்க்கின்ற பொழுது பார்க்கின்றோம், அவர் காரியத்தை அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆனால் இங்கு சொல்கின்ற பொழுது அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். காரியத்தை வாய்க்க பண்ணுவது என்பது வேறு, அவரே உன் சார்பில், உங்களுடைய என்னுடைய சார்பிலே செயலாற்றுகின்றவராய் இருக்கிறார். அதனால் நீங்கள் நானும் செய்ய முடியாத காரியங்கள், ஒருவேளை நம்மால் முடியவில்லை, நான் ஆண்டாண்டு காலமாய் எவ்வளவோ முயற்சி பண்ணினேன், முடியவில்லையே கடந்த ஆண்டு, இந்த ஆண்டு முடியுமா என்று சொன்னால் நிச்சயம் நிச்சயமாக ஆண்டவர் நம் சார்பாக அவர் செயலாற்ற சித்தமுள்ளவராயிருக்கிறார். அவரே உன் சார்பில் செயலாற்றுவார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நமது காரியங்கள் எல்லாவற்றையும் புதிய ஆண்டிலே செயலாற்றுகின்ற கர்த்தரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கின்றோம். செயலாற்றுவார். அவர் செயல்பட நம்மை அர்ப்பணிப்போம். அவரிடத்திலே நம்மை ஒப்படைப்போம். ஒப்படைக்கின்ற பொழுது நிச்சயமாக நிச்சயமாக அவர் செயல்பட சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். சங்கீதம் நூற்றி பதினொன்று மூன்றிலே பார்க்கின்ற பொழுது அவருடைய செயல் மகிமையும் மகத்துவம் உள்ளது. அவருடைய செயல் மகவும் மகிமையும் மகத்துவம் உள்ளது என்று பார்க்கின்றோம். நம்முடைய காரியங்கள் நாம் செய்தால் அது நிச்சயமாக ஒருவேளை அந்த காரியம் முடிந்து போகலாம். ஆனால் ஆண்டவர் இடைப்படுகின்ற பொழுது ஆண்டவருடைய ஒத்தாசையோடு கூட அந்த ஒரு செயல் நடக்கும் என்று சொன்னால் அதிலே மகிமையும் மகத்துவத்தையும் காண முடியும். அந்த மகிமையும் மகத்துவத்தையும் காண்கின்ற ஆண்டாய் உங்களுக்கும் எனக்கும் இந்த ஆண்டு இருக்கப் போகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, எரேமியா தீர்க்கதரிசி சொல்கின்ற பொழுது முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லவருமாய் இருக்கிறீர்.
ஆம் அன்புக்குரியவர்களே, அவர் யோசனைக்கு ஆலோசனையை நாம் பெற்று அவர் கொடுக்கின்ற நல் ஆலோசனைக்கு நம்மை செவிசாய்த்து அந்த ஆலோசனையில் பெரியவராய் இருக்கிற கர்த்தர் எல்லாவற்றையும் பொறுப்படுத்திக் கொள்வார். என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய சமுதாயத்தையும் என்னுடைய திருச்சபையும் அவர் பொறுப்படுத்திக் கொள்வார். பொறுப்படுத்திக் கொள்வது மட்டுமல்ல, அவர் செயல்பட அவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய செயல்பாடுகள் என்பது மனிதனுடைய செயல்பாடுகள் அல்ல. அவருடைய செயல்பாடுகள் என்பது நாம் நினைக்கின்ற அலி அல்ல. நம்முடைய நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. எனவே நம்முடைய வழிகள் அவருடைய வழி அல்ல என்று சொல்லி வேதவசனம் சொல்கின்றது. அன்புக்குரியவர்களே, அவருடைய செயலிலே வல்லமை காணப்படும். இந்த வல்லமையை தரித்தவர்களாய் நாம் இந்த உலகத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே உபாகமம் இருபத்தொன்பது ஒன்பதில் சொல்கிற பொழுது, நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும். ஆம், அவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது, அவர் நம்மையோடு கூட செயலாற்றுகின்ற பொழுது, நம்முடைய கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதிக்கின்ற கர்த்தராயிருக்கிறார். இந்த ஆண்டு நமக்கு ஒருவேளை ஒப்படைத்தலின் ஆண்டு என்று சொன்னாலும் கூட, நாம் ஒப்படைக்கின்ற பொழுது ஒப்படைத்தல் மூலமாய் கிடைக்கின்ற சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுகின்றவர்களாய் நீங்கள் நானும் இந்த ஆண்டிலே இருக்கப் போகின்றோம். எனவே நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு வாய்க்கும். எனவே நீங்கள் என்ன செய்தாலும் ஆண்டவருடைய திருநாம மகிமைக்கென்று ஆண்டவருக்காக நீங்கள் என்ன பாடு இந்த உலகத்திலே பட்டாலும் அதன் மூலமாய் ஆண்டவர் உங்களை உயர்த்த சித்தமுள்ளவராய் இருக்கின்றார். இன்றைக்கு மக்களுடைய காரியங்களை நாம் அறிந்து செயல்பட அல்ல, மக்களுடைய பேச்சுக்கு நாம் சாய்ந்து அல்ல, ஆண்டவருடைய சத்தத்திற்கு நாம் செவி சாய்த்தவர்களாய் இந்த ஆண்டை நாம் துவக்குவோம். நிச்சயமாக ஆண்டவர் எல்லா காரியங்களையும் இந்த நாட்களிலே வாய்க்க பண்ண சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தெட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே பார்க்கிற போது, அன்று இஸ்ரவேல் கொடுத்த அதே வார்த்தையை இன்றைக்கு நமக்கு கொடுக்கின்றார். அன்றைக்கு இஸ்ரவேலர் கொடுத்த அதே வார்த்தையை புதிய இஸ்ரவேல் மக்களாயிருக்கிற உங்களுக்கும் எனக்கும், அவரை நம்பி அவருடைய திருச்சமூகத்திலே ஒப்படைத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் சொல்கிறார். நான் நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். எனவே உங்களை உங்களையும் என்னையும் அழைத்த கர்த்தர் அவரே நம்மை அழைத்திருக்கிறேன் என்று சொல்லி அன்றைக்கு ஏசாயா மூலமாய் சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கும் அவருடைய பிள்ளையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். எனவே அழைத்தேன், அவரை வரப்பண்ணினேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள்ளாக எத்தனை பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலே இருந்த மக்கள் அந்த கடைசி நாளில் இல்லை.
ஒருவேளை இந்த புதிய ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்க முடியவில்லை. ஆனால் கர்த்தர் கிருபையாய் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்து, ஒருவேளை நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்ற அந்த வார்த்தையின்படி நாம் மரண பள்ளத்தாக்கில் நடந்த பொழுதும் கூட நம்மை ஜீவனோடு வைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே ஆண்டவர் நம்மை வரப்பண்ணி இருக்கின்றாரே. வரப்பண்ணின கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். எனவே அவன் வழி வாய்க்கும் என்று சொன்னால் நம்முடைய வழியை வாய்க்க பண்ண நாம் அவரிடத்திலே நம்மை ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைக்கின்ற பொழுதுதான் அந்த வழி வாய்க்கும். நான் என்னால் முடியும், என்னுடைய பலத்தால் முடியும், என்னுடைய கா பணத்தால் முடியும், என்னுடைய பதவியினால் முடியும் என்று சொல்லி நாம் இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஜனக்கூட்டத்தை பார்க்கின்றோம். ஆனால் அப்படி அல்ல. தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய சித்தத்திற்கு தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். இது ஒன்றும் சாஸ்வதம் அல்ல, இது ஒன்றும் சாஸ்வதம் அல்ல. ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அவருடைய வழி, நம்முடைய வழியை வாய்க்க பண்ண வேண்டும் சொன்னால் அவரிடத்திலே நாம் ஒப்படைக்க வேண்டும். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்கின்ற பொழுது, முதலாவது சொல்கின்ற பொழுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து. அப்படின்னா நாம் கர்த்தரிடத்திலே ஒப்புவிக்கின்ற பொழுதுதான் அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுகின்ற பொழுதுதான் நம்முடைய வழி கர்த்தருடைய வழியாக இருக்கும். ஒருவேளை அதே சங்கீதம் முப்பத்தேழுல பார்க்கின்ற பொழுது, இதற்கு முந்தின வசனம் நாலில் பார்க்கின்ற பொழுது, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று பார்க்கின்றோம். நம்முடைய உள்ளத்தின் வாஞ்சிகள், ஏக்கங்கள், ஒருவேளை மற்ற இடத்திலே நாம் சொல்ல முடியாதபடி நாம் அங்கலாய்க்கின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கின்றார். இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் நமக்கு இந்த ஆண்டிலே அருள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண போகின்றார், அருள் செய்ய உள்ளவராயிருக்கின்றார். எனவே நீங்கள் நானும் ஆண்டவர், நாம் ஆராதிக்கின்ற ஆண்டவர், இந்த புதிய ஆண்டை ஏதோ ஒரு நோக்கத்தோடு அல்ல, ஆண்டவருடைய திரு சமூகத்திலே நம்மை ஒப்படைப்போம். ஒப்படைக்கின்ற பொழுது நிச்சயமாக அவரிடத்திலே நாம் நம்பிக்கை கொள்ளுகின்ற மக்களாய் மட்டுமல்ல, நாம் ஒப்படைத்து நம்பிக்கையாய் இருக்கின்ற பொழுது அவர் நம்மிடத்திலே செயல்பட சித்தமுள்ளவராயிருக்கிறார். அவர் செயல்பட நம்மை முற்றிலும் ஒப்படைப்போம். அவர் செயல்படுகின்ற பொழுது அது ஆண்டவருக்கு மகிமை சேர்க்கின்றதாய், மனிதருக்கல்ல. நாம் எந்த செய்தாலும் அவருக்கு மகிமையும் துதியும் கனமும் செலுத்துகின்ற மக்களாய் இந்த உலகத்திலே வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை கிருபையாய் பெற்றிருக்கின்றோம், கிருபையாய் பெற்றிருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து பார்த்து, ஆண்டவரே, ஒப்படைத்தலின் ஆண்டுக்குள்ளாக எங்களை அழைத்திருக்கிறப்பா, இந்த நாளிலே கேட்ட சத்தியத்தின்படி நாங்கள் எங்களை ஒப்படைத்து விடவும், உங்களிடத்திலே நம்பிக்கையாயிருக்கவும், நீர் எங்களுக்குள்ளாக செயலாற்றி எங்களை கொண்டு இந்த ஆண்டிலே நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீரோ அதற்கு முற்றிலுமாக உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கின்றோம் என்ற அந்த உணர்வோடு கூட அர்ப்பணிப்போம். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையிலும் திருச்சபையின் மக் விசுவாசிகள் வாழ்க்கையிலும் சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் ஆயிருப்பதால் அவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் செய்ய நினைக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் செய்து அவர் செயலாற்றி அந்த செயலின் மூலமாய் அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழ நம்மை அழைத்திருக்கின்றார். நாம் ஒப்படைப்போம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் இந்த ஆண்டு முழுவதும் நம்மை ஆறுதல் படுத்தி நம்மை தேர்தல் படுத்தி, ஆண்டவரே உம்முடைய கரத்திலே நான் ஒப்படைத்திருக்கிறேனப்பா, உம்மேல் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன், நீர் என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணும் என்று சொல்லி அர்ப்பணிப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானதாமே கிருபையும் ஒத்தாசையும் செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் கிருபையாய் கொடுத்த புதிய ஆண்டுக்காக நன்றியோடு துதிக்கிறப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். ஒப்படைத்தலின் ஆண்டிலே கர்த்தாவே நாங்கள் எங்களையே உம்முடைய கரத்திலே ஒப்படைத்திருக்கின்றோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, இதோ நீர் கர்த்தாவே எங்களுடைய வழியை அறிந்திருக்கிறீர். ஆம் கர்த்தாவே, இம்மட்டுமாக நான் கடந்து வந்த வழி எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீரப்பா. ஒருவேளை அந்த வழியை கர்த்தாவே நீர் அறிந்த கர்த்தர் இப்பொழுதும் கர்த்தாவே உம்முடைய கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கின்ற பொழுது எங்களுடைய வழியை நீர் கர்த்தாவே கோணலானவைகளை நேர் ஆக்குகின்ற கர்த்தர், எல்லா வழிகளையும் கர்த்தாவே நீர் வாய்க்க பண்ண போகிறீர். அடைபட்ட எல்லா காரியங்களையும் கர்த்தாவே நீர் திறக்கப் போகிறீர். நாம் கர்த்தாவே எங்களுடைய வழியை கர்த்தாவே நீர் கர்த்தாவே அறிந்திருக்கிறீரப்பா. அதற்காக உம்முடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். உம்மையே நாங்கள் நம்புகின்றோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, நீர் ஒருவரே நம்பிக்கைக்கு உரியவர், நம்பிக்கைக்கு பாத்திரவர். நீர் கர்த்தாவே என்னை நோக்கி கூப்பிடு, உமக்கு எட்டாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி கர்த்தாவே வாக்கு பண்ணியிருக்கிறீர். உம்மை நோக்கி நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டிலே கூப்பிடவும் நீர் கொடுக்கின்ற சகல ஆசீர்வாதங்களையும் நாங்களும் எங்களுடைய குடும்பங்களும் பெற்று கர்த்தாவே உமக்கு சாட்சியின் குடும்பமாய் கர்த்தாவே அநேகருக்கு உம்மை வெளிப்படுத்துகின்ற குடும்பமாய் வாழ எங்களுக்கு கிருபையாய் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆம் கர்த்தாவே, நீர் கர்த்தாவே எங்களுக்குள்ளாக செயலாற்றுகின்றவராயிருக்கிறீர். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற அந்த வார்த்தையும், அவரே உன் சார்பில் செயலாற்றுவார் என்ற வார்த்தையும், ஆம் ஆண்டவரே நீர் எங்களுக்குள்ளாக இருந்து எங்கள் சார்பாக நீர் செயலாற்ற சித்தமுள்ளவராயிருக்கிறீர். எங்களால் அல்ல ஆண்டவரே, நாங்கள் பலவீனரும் கர்த்தாவே சுகவீனருமாய் இருக்கின்றோம். ஆனால் இந்த ஆண்டிலே அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை பலப்படுத்தின கர்த்தர், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லி கர்த்தாவே பலப்படுத்தி உமக்கென்று கர்த்தாவே எழும்பி அநேகரை கர்த்தாவே உமக்குள்ளாக வழிநடத்துகின்ற ஒரு கர்த்தாவே இதை ஊழியனாய் நீர் மாற்றினது போல எங்களையும் கர்த்தாவே இந்த ஆண்டிலே கர்த்தாவே நாங்களும் எங் உம்முடைய கரத்திலே ஒப்படைத்திருக்கின்றோம், உம்மை நம்பி இருக்கின்றோம். எங்களை கொண்டும் இந்த ஆண்டிலே நீர் செய்ய இருக்கின்ற எல்லா காரியங்களையும் செயல்படுத்த நீர் எங்களுக்கு கிருபை தாரும். எல்லாவற்றையும் நீர் வாய்க்க பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய கரத்திலே நாங்கள் அநேக நன்மைகளை பெற்றிருக்கின்றோம். இந்த புதிய ஆண்டிலும் எங்களுடைய உள்ளத்தின் வாஞ்சைகள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுத்து காத்துக்கொள்ளணுமா ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களிடத்தில் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டு அநேகர் உண்டு ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய ஜெபங்களையும் கர்த்தாவே நீர் கேட்கின்ற கர்த்தர், யாரையும் நீர் புறக்கணிக்காத கர்த்தர் ஆண்டவரே. யார் யார் என்னென்ன தேவைக்காக ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டார்களோ எல்லாவற்றையும் இந்த ஆண்டிலே நிறைவாய் கொடுத்து கர்த்தாவே ஒவ்வொருவரும் உமக்கு கர்த்தாவே சாட்சியாக இருக்க கிருபையா ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்ல கரத்திலே அர்ப்பணிக்கின்றோம். பொறுப்படுத்திக் கொள்ளும், வழிநடத்தும். எல்லா துதி கனமையும் உமக்கு அடைக்கின்றோம். என் பெயர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். பரமண்டலங்களில் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது பூமியில் செய்யப்படுவதாக. அன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களை மன்னிக்கிறது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் பாதுகாப்பும் பராமரிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் நம் அனைவரோடும் இந்த ஆண்டு முழுவதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. ஸ்தோத்திரம். மீண்டுமாக உங்கள் யாவருக்கும் இந்த புதிய ஆண்டின் வாழ்த்துகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.